தமிழ்நாடு சிறுபான்மை நல ஆணையத்தின் உறுப்பினர் ஹாஜி ஜே முகமது ரஃபீக்கிற்கு பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்து. தமிழ்நாடு சிறுபான்மை நல ஆணையத்தின் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக்கிற்கு ஈரோடு, திருப்பூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் நேரில் அவரை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினரின் நலனை பாதுகாப்பதிலும் சிறுபான்மையினரின் சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்துவதிலும் முன்னோடியாக உள்ள தமிழ்நாடு சிறுபான்மை மாநில ஆணையத்தின் உறுப்பினராக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு பல்வேறு சிறுபான்மை அமைப்பினர் பலரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக்கை அவரது அலுவலகத்தில் ஈரோடு, திருப்பூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் நேரில் சந்தித்து அவருக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சிறுபான்மை நல மாநில ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபீக், தனது 15 ஆண்டுகால சமூக நல்லிணக்க பணிக்கு தமிழக அரசு வழங்கியுள்ள இந்த பதவி தம்மை மேலும் ஊக்கப்படுத்துவதாக தெரிவித்தார். உறுப்பினராக தம்மை தேர்வு செய்த தமிழக அரசிற்கும் தமிழக முதல்வருக்கும் தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவிப்பதாக கூறிய அவர், அதே நேரத்தில் தம்மை இந்த இடத்திற்கு தேர்வு செய்ய பரிந்துரை செய்த தமிழ்நாடு சிறுபான்மை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலன்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவிப்பதாக கூறினார். இதேபோல தம்முடன் இணைந்து சமூக நல்லிணக்க பணிகளில் பணியாற்றும் பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள், இந்திய நட்புறவு கழக தோழர்கள் மற்றும் பல அமைப்பினருக்கும் தமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதாக கூறினார். இந்த சந்திப்பின் போது பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் செய்தி தொடர்பாளர் ராதாகிருஷ்ணன், மாநில நிர்வாகி ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான், ஈரோடு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜமேஸ், தலைவர் ஆஷிப், சக்தி நகர தலைவர் முகமது ஃபாரூக், சத்தியமங்கலம் கெஜரட்டி தர்கா நிர்வாகிகள் அப்துல் அஜீஸ், MNS Mohammed Rafiq, Ansar, Khaleel, Puliyampatti Rafiq, Ali Mulla, Pollachi Khaleel, Tiruppur Jalal, Puliyampatti Janbasha ஆகியோர் உடனிருந்தனர்.
தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினராக என்னை தேர்ந்தெடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், என்னை பரிந்துரை செய்த சிறுபான்மை மற்றும் வெளிநாட்டு வாழ் துறை அமைச்சர் அண்ணன் செஞ்சி KS Mastan அவர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் இந்திய கலாச்சார நட்புறவு கழகம் சார்பாகவும் பல்சமய நல்லூர் இயக்கத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இந்த 3 ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு மிக சிறப்பாக சிறுபான்மை மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை எல்லாம் மிகவும் பயனுள்ளதாக செய்து கொண்டிருக்கிறது. அடிப்படையில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களை முன்னேற்றுவதற்காக பல்வேறு திட்டங்களை எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். நான் கடந்த 15 ஆண்டு காலமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் என்ற இயக்கத்தை ஆரம்பித்து தமிழகம் முழுவதும் மத நல்லிணக்க கூட்டங்களை எல்லாம் மிக சிறப்பாக அனைத்து மத தலைவர்கள் எல்லாம் அழைத்து மிக சிறப்பாக நடத்தி வருகிறேன். இதை பாராட்டி கொரோனா காலத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேருக்கு உணவளித்தோம், நானும் என்னுடைய குடும்பம் சேர்ந்து. இதையெல்லாம் பாராட்டும் விதமாக 2022 எனக்கு கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது கொடுத்து எனக்கு உற்சாகத்தையும் ஒரு ஊக்கத்தையும் இன்னும் சமூக பணி செய்வதற்கு ஒரு உறுதுணையாக இருந்தது. அதற்காகவும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இன்னும் மேலும் நான் தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் திட்டங்களை எல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறேன். ஈரோடு இடைத்தேர்தலாக இருந்தாலும் உள்ளாட்சி தேர்தலிலும் இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றினார்கள். அதை பாராட்டும் விதமாக எனக்கு சிறுபான்மை ஆணைய உறுப்பினராக என்னை நியமித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டில் சகோதரத்துவம், சமத்துவம், அனைவருக்கும் அனைத்தும் என்ற அடிப்படையிலே தமிழக முதலமைச்சர் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். அதற்கு ஆதரவு தெரிவிக்கும் முறையிலே நாங்கள் மிகவும் அவர்களுடைய திட்டங்களையும் இந்த சமூக நல்லிணத்திற்கான ஒரு ஆட்சி, தமிழகத்திலே இந்தியாவிலே மிக சிறப்பான ஆட்சி, சமூக ஒற்றுமைக்காகவும் மத நல்லிணக்க ஆட்சி, அனைவருக்கும் அனைவரும் அனைவருக்கும் அனைத்தும் என்ற திட்டத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்கு வேண்டி முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை முதலமைச்சர் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். நான் செவ்வனே இந்த பணியை செய்து நான் தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் நற்பெயரை வாங்கி தருவேன் என்று இந்த நேரத்தில் தெரிவித்தேன். நன்றி. ஈரோடு மாவட்ட நிர்வாகிகள், திருப்பூர், கோவை மாவட்ட நிர்வாகிகள் என்னை எல்லாம் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார்கள். இன்னும் பல்வேறு மாவட்டங்களை சிறுபான்மை மாவட்டங்களை சேர்ந்த சிறுபான்மையினரும் பல்சமய நல்லூர் இயக்கத்தின் நிர்வாகிகளும் இஸ்காஃப் இந்திய கலாச்சார நட்புறவு கழக நிர்வாகிகள், கலை இலக்கிய பெருமன்றத்தின் நிர்வாகிகள், இந்த நிர்வாகிகள் எல்லாம் என்னை சந்தித்தார்கள். நான் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில தலைவராகவும் இருக்கிறேன். இந்திய கலாச்சார நட்புறவு கழகத்தின் மாநில துணைத் தலைவராகவும் இருக்கிறேன். கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாவட்ட பொறுப்பாளராகவும் இருக்கிறேன். தோழர்கள் எனக்கு வாழ்த்து கூறும் வண்ணம் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் நன்றியை கூற கடமைப்பட்டுள்ளேன்.